லட்சுமி தேவியின் நூற்றி எட்டு போற்றி துதிகள். ஓம் திருவே போற்றி. ஓம் திருவளர் தாயே போற்றி. ஓம் திருமாலின் தேவி போற்றி. ஓம் திருவெலாம் தருவாய் போற்றி. ஓம் திருத்தொண்டர் மணியே போற்றி. ஓம் திருப்புகழுடையாய் போற்றி. ஓம் திருஞானவல்லி போற்றி. ஓம் திருவருட்செல்வி போற்றி. ஓம் திருமால் மகிழ்வாய் போற்றி. ஓம் திருமார்பில் அமர்ந்தாய் போற்றி. ஓம் தினமுமை காப்பாய் போற்றி. ஓம் தீபசோதியே போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் தூபஜோதியே போற்றி. ஓம் துயரம் தீர்த்தருள்வாய் போற்றி. ஓம் திருப்பாற்கடலாய் போற்றி. ஓம் திருவமுதருள்வாய் போற்றி. ஓம் அன்னையே அருளே போற்றி. ஓம் அழகெலாம் உடையாய் போற்றி. ஓம் அயன் பெரு தாயே போற்றி. ஓம் ஆறுமுகன் மாமி போற்றி. ஓம் அமரர் குல விளக்கே போற்றி. ஓம் அமரேசன் தொழுவாய் போற்றி. ஓம் அன்பருக்கினியாய் போற்றி. ஓம் அண்டங்கள் காப்பாய் போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் ஆருயிர்க்குயிரே போற்றி. ஓம் ஆவினல் வடிவே போற்றி. ஓம் ஆக்கமதருள்வாய் போற்றி. ஓம் இச்சை கிரியை போற்றி. ஓம் இருள்தனை கடிவாய் போற்றி. ஓம் இன்பப் பெருக்கே போற்றி. ஓம் இகபர சுகமே போற்றி. ஓம் ஈகையின் பொலிவே போற்றி. ஓம் ஈரிலா அன்னையே போற்றி. ஓம் எங்குமே நிறைந்தாய் போற்றி. ஓம் எண்குணவல்லி போற்றி. ஓம் ஓம்கார சக்தி போற்றி. ஓம் ஒளிமிகு தேவி போற்றி. ஓம் கற்பகவல்லி போற்றி. ஓம் காமரு தேவி போற்றி.
ஓம் கனகவல்லியே போற்றி. ஓம் கருணாம்பிகையே போற்றி. ஓம் குத்து விளக்கே போற்றி. ஓம் குலமகள் தொழுவாய் போற்றி. ஓம் மங்கள விளக்கே போற்றி. ஓம் மங்கையர் தொழுவாய் போற்றி. ஓம் தூங்காத விளக்கே போற்றி. ஓம் தூயவர் தொழுவாய் போற்றி. ஓம் பங்கசவல்லி போற்றி. ஓம் பாவலர் பணிவாய் போற்றி. ஓம் பொன்னி அம்மையே போற்றி. ஓம் புலவர்கள் புகழ்வாய் போற்றி. ஓம் நாரணன் நங்கையே போற்றி. ஓம் நாவலர் துதிப்பாய் போற்றி. ஓம் நவரத்னமணியே போற்றி. ஓம் நவநிதி நீயே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆணவம் மறுப்பாய் போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கள்ளமும் கரைப்பாய் போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தயக்கமும் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனதானியம் தருவாய் போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் வெற்றியை தருவாய் போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வரமெலாம் தருவாய் போற்றி. ஓம் முத்துலக்ஷ்மியே போற்றி. ஓம் முக்தியை அருள்வாய் போற்றி. ஓம் பூவேந்தர் தொழுவாய் போற்றி. ஓம் முத்தமிழ் தருவாய் போற்றி. ஓம் கண்ணேயும் கருத்தே போற்றி. ஓம் கவலையை ஒழிப்பாய் போற்றி. ஓம் விண்ணேயம் விதியே போற்றி. ஓம் விவேகம் தருள்வாய் போற்றி. ஓம் பொன்னே நன்மணியே போற்றி. ஓம் போகம் தருவாய் போற்றி.
ஓம் பூதேவி தாயே போற்றி. ஓம் புகழெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் சீதேவி தாயே போற்றி. ஓம் சிறப்பெல்லாம் அருள்வாய் போற்றி. ஓம் மதிவதன வல்லி போற்றி. ஓம் மாண்பெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் நித்திய கல்யாணி போற்றி. ஓம் நீதிநெறி அருள்வாய் போற்றி. ஓம் கமலக்கன்னி போற்றி. ஓம் கருத்தினில் அமர்வாய் போற்றி. ஓம் தாமரை தாளாய் போற்றி. ஓம் தவநிலை அருள்வாய் போற்றி. ஓம் கலைஞானச் செல்வி போற்றி. ஓம் கலைஞருக்கருள்வாய் போற்றி. ஓம் அருள்ஞானச் செல்வி போற்றி. ஓம் அறிஞருக்கருள்வாய் போற்றி. ஓம் எளியவர்க்கருள்வாய் போற்றி. ஓம் ஏழ்மையை போக்குவாய் போற்றி. ஓம் வறியவர்க்கருள்வாய் போற்றி. ஓம் வறுமையை ஒழிப்பாய் போற்றி. ஓம் வேதவல்லியே போற்றி. ஓம் வேட்கையை தணிப்பாய் போற்றி. ஓம் பிறர் பொருள் கவர எண்ணா பெரியவர்க்கருள்வாய் போற்றி. ஓம் நடுநிலை நீங்கிடாத நல்லவர்க்கருள்வாய் போற்றி. ஓம் அறநெறி வலுவிலாத அடியவர்க்கருள்வாய் போற்றி. ஓம் அனைத்துமே ஆனாய் போற்றி. ஓம் அருள்மிகு இலக்குமித்தாயே போற்றி போற்றி போற்றி.